Welcome to Indian Authentic Recipe. நான் உங்கள் கௌரி சங்கரி. இன்றைக்கி நாம் செய்ய போகிறது ரவா laddu. நான் சொல்கிற அளவுகளை பயன்படுத்தி பிகினர்ஸ் கூட இந்த laddu செய்யலாம். இது செய்யறதுக்கு அரை கிலோ அளவு ரவா, அரை கிலோ ஒயிட் சுகர். ரவாவும் சர்க்கரையும் ஒரே அளவில் இருக்கணும். ஆறு ஏலக்காய் எடுத்துக்கணும். நெய் எடுத்துக்கோங்க. தேவையான அளவு நட்ஸ் எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல நம்ம சுகரில் ஏலக்காய் போட்டு நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அது ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அதில் ரெண்டு ஸ்பூன் அளவு நெய் விட்டு எடுத்து வச்சுருக்க நட்ஸ் எல்லாம் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வறுத்து எடுத்துக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கோங்க. இதை வறுத்த பிறகு தான் கிரேப்ஸ் போட்டு வறுக்கணும். திராட்சை பழத்தை வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது மீதம் இருக்கிற நெய்யில் ரவாவை வறுத்து எடுத்துக்கணும். ஏற்கனவே வறுத்த ரவா வாங்கியிருந்தாலும் நம்ம ஒரு முறை வறுக்கணும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு கலர் மாறாமல் வறுத்து எடுத்த ரவையை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற சுகரோடு சேர்த்துக்கணும். நான் ரெண்டு ட்ரிப்பாக அரைச்சி சுகரில் சேர்த்துருக்கேன். அடுத்து ஏற்கனவே வறுத்து வச்ச நட்ஸு, கிரேப்ஸ் எல்லாம் சேர்த்துக்கணும். இப்போ இதோட நெய்யை உருக்கி சூடாக சேர்த்துக்கணும். சூடான நெய் சேர்த்தாதான் உருண்டை பிடிக்க வரும். சூடாக இருக்கிறதுனால முதல்ல கரண்டியை யூஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கை பொறுக்கிற சூடு வந்த பிறகு கையில் நல்லா எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். சுகர், ரவா, நட்ஸ் எல்லாம் சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அரை லிட்டர் அளவு பாலை நல்லா திக்காக காய்ச்சி எடுத்து சூடான பாலை இது போல் ஊற்றி சூடாக இருக்கும்போதே அப்படியே கையில் உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். உருண்டையை நல்லா அழுத்தி பிடிக்கணும். ரவா, சுகர், பால், நெய் இவ்வளோ தான் சேர்த்துருக்கோம். ஆனால் இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இது போல் பள்ளம் பறிச்சுட்டு அதில் சூடான பாலை அப்படியே ஊற்றி அதில் திரும்பவும் இந்த ரவா மிக்ஸை மேலே போட்டு அப்படியே எடுத்து நல்லா அழுத்தி உருண்டை பிடிச்சிங்கன்னா அவ்வளோதான். எப்போதும் எல்லா விசேஷத்துக்கும் ஏதாவது ஒரு ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டே இருக்காமல் இது போல் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். கொஞ்ச நேரம் அப்படியே விட்டிங்கன்னா செட் ஆகிடும், இறுகி டைட் ஆகிடும். எப்போ சாப்பிட்டாலும் வாயில் போட்ட உடனே அப்படியே கரையும். ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி.